அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு 6ஆம் வகுப்பு தமிழ் பாடம் பருவம் 2 இயல் 1 கவிதை பேழையில மூதுரை அப்படின்ற பாடலை பத்தி நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த பாடலை எழுதினவங்க ஔவையார். இவங்க ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி போன்ற நூல்களை எழுதியிருக்கிறாங்க. மூதுரை அப்படின்ற சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படின்றது பொருள். சிறந்த அறிவுரைகளை சொல்றதுனால இந்த நூலுக்கு மூதுரை அப்படின்னு பேர் வந்துச்சு. இந்த நூல்ல 31 பாடல்கள் உள்ளன. கல்விக்கு எல்லையே கிடையாது. மனிதன் பிறந்தது முதல் இறுதி வரை கற்றுக்கொண்டேதான் இருக்கிறான். கல்வி மனுஷனை உயர்த்துகிறது. கல்வியும் செல்வமாக கருதப்படுகிறது. அது மற்றவங்களுக்கு தந்தாலும் குறையாம வளரும். கல்வியை பிறரால் கைப்பற்றவோ அழிக்கவோ முடியாது. அழியாத செல்வமாகிய கல்வியை கற்றவன் எங்கும் எப்போதும் சிறப்பு பெறுவான். எனவே நாமும் கற்போம், வளம் பெறுவோம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மூதுரை பாடல் மனப்பாடச் செய்யுள். அதனால இதை நாம பாடலா பாடி மனப்பாடம் பண்ணி கத்துக்கலாமா? மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னர்க்கு தந்தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மன்னர்க்கு தந்தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. பாடலின் பொருளுக்குள்ள போலாமா? மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னன்னா அரசன், ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசன். மாசற கற்றோன், மாசற பிரித்து எழுதுனா மாசு கூட்டல் அற, குற்றம் இல்லாமல் கற்றவன். நம்ம திருக்குறளை படிச்சிருக்கோம், கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. படிப்பதை வந்து கற்க கசடு அற, குற்றமில்லாமல் கற்கணும். அந்த குற்றமில்லாத கல்வினா நம்ம படித்ததை பயனுள்ள வகையில மற்றவர்களுக்கு செலவழிக்கணும். அதுதான் நல்ல கல்வி. அப்படி மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின், மன்னன் அப்படின்னா அரசனும், மாசில்லாமல் கற்றவனும் குறையில்லாமல் கற்றவரையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால் மன்னனை விட கற்றவரே சிறந்தவர்.
மன்னனுக்கு தன்னாட்டில் மட்டும்தான் சிறப்பு. அதாவது ஒரு அரசருக்கு அவர் வாழக்கூடிய நாட்டுல மட்டும்தான் சிறப்பு இருக்கும், மரியாதை இருக்கும். ஆனா படித்தவர்களுக்கு, கல்வி கற்றவர்களுக்கு அவர்கள் செல்லக்கூடிய இடங்களில் எல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் சொல்றாங்க. இதன் மூலம் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, படித்தவர்களுக்கு எல்லா இடங்களிலும் சிறப்பு உண்டு அப்படின்னு சொல்றாங்க. பழமொழி 400 அப்படின்ற பாடல்ல கூட ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்னு இருக்குது. ஆற்றுனானா கட்டுசோறு. அந்த காலத்துல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனோம்னா கட்டுசோறு கட்டிட்டு போவாங்க. ஆனா படித்தவர்களுக்கு, கற்றவருக்கு ஆற்றுனா தேவையில்லையா, கட்டுசோறு தேவையில்லையா. ஏன்னா போற இடங்களில் எல்லாம் அவர்களுக்கு நல்ல சிறப்பு வழங்கப்படும், மரியாதை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பாடல் கூறுகிறது. அதனால படிக்கும் பொழுது படித்தவர்களுக்கு எல்லா இடத்திலும் மரியாதை இருக்கும். அதனால மாணவர்களாகிய நீங்கள் அழியாத செல்வமாகிய கல்வி செல்வத்தை பயன்படுத்தி படித்து நீங்கள் உயர வேண்டும் அப்படின்னு ஔவையார் இந்த பாடல் மூலமாக உங்களுக்கு அறிவுரை சொல்றாங்க. மதிப்பீட்டு பகுதியில கொடுக்கப்பட்ட எல்லா வினாக்களுக்கும் நீங்க விடை எழுதி அனுப்பணும். அது மாத்திரம் இல்லாம இது மனப்பாட செயல், அதனால இந்த மனப்பாட செயலை மனப்பாடம் பண்ணி பார்க்காம எழுதி அனுப்பணும். ஓகேவா?